Arakkonam அருகே நீச்சல் கற்றுக் கொடுக்க சென்ற வாலிபர் நீரில் மூழ்கி பலி. ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணம் பழனிப்பேட்டை அடுத்த உப்பரப்பாளையம் பகுதியைச் சேர்ந்த மோகன். இவர் கட்டிட வேலைக்கு சாரம் கட்டும் தொழிலாளியாக பணிபுரிந்து வருகின்றார். இந்நிலையில் கோடை விடுமுறைக்கு வந்த உறவினர் குழந்தைக்கு நீச்சல் பழக அருகில் உள்ள அம்மனூர் பகுதியில் குளத்திற்கு அழைத்துச் சென்றதாக கூறப்படுகின்றது. நீச்சல் கற்றுக் கொடுக்கும் போது எதிர்பாராத விதமாக நீரில் மூழ்கியதாக தெரிகின்றது. இது குறித்து அரக்கோணம் தீயணைப்பு துறையினருக்கு தகவல் அளிக்கப்பட்டு சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்து சுமார் ஒரு மணி நேர போராட்டத்திற்கு பிறகு மோகன் சடலமாக மீட்கப்பட்டார். இது குறித்து அரக்கோணம் நகர காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.